கல்யாணம் பண்ணிட்டு அது தலைவிதி.
சூப்பருக்கு ஆஃபருக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு.
இது என்னது?
உங்க மனைவி அழகா இருந்தா அது சூப்பர், உங்க கொழுந்தி அழகா இருந்தா அது ஆஃபர்.
ஆ,
கண்ணா ரெண்டு லட்டு துண்ண ஆசையா அப்படின்னு கேட்பான்.
அது நீங்க பொம்பளை பிள்ளைங்க, நீங்க அதை சொல்லுவீங்க.
செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்னம்மா இவ்வளவு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கீங்க?
இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்க ஆஸ்பத்திரி போறீங்க.
ம்
ஹாஸ்பிட்டல்ல கேரளா நர்ஸ் சூப்பரா இருக்கு.
ம்
உங்க கையை பிடிச்சி பல்ஸ் பாக்குது, அது செக்கப்.
ஆ
நீங்க உணர்ச்சிப்பட்டு அது கையை பிடிச்சா அது பிக்கப். காதல்னா வேற ஒண்ணு இல்லை நீதிபதி அவர்களே, அதுதான் காதல்.
ஆ என்ன சப்புன்னு போச்சா ஒண்ணுமே.
காதல் என்பது கொசு மாதிரி, துரத்தவும் முடியாது தூங்கவும் விடாது, அதுதான் காதல்.
ஆ ஆஹா ஆ
பாத்தீங்களா? காதல் ஒன்றே இளமையின் பூபாலம். காதலித்தால் இதயங்கள் பூவாகும். காதல் மழை இல்லையெனில் வாலிபத்தின் தோட்டம் வாடிவிடும் ஒரு கவிஞர் சொன்னார். மனைவிக்கு இதுதான் முதல் காதலாக இருக்க வேண்டும் நினைக்கிறான். மனைவி நினைக்கிறான் அந்த சண்டாளனுக்கு இதுதான் கடைசி காதலா இருக்கணும்னு நினைக்கிறான்.
இவ்வளவுதான் வித்தியாசம்.
ரொம்ப கஷ்டம் நீதிபதி அவர்களே. ஆனா உண்மையில அதுக்கு பாட்டு போட்டிருக்கான் பாத்தீங்களா? எங்க வீட்டுல எல்லாம் சண்டையே கிடையாது.
ம் உங்க வீட்டில் சண்டை இல்லையா?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் முதல் நாளே என்னை பார்த்து சொன்னார், ஏன் கஷ்டம் தீர்றது உன் கையில தான் இருக்குன்னார்.
பெரிய ஆச்சரியமா இருக்கே. ஆ
ஏன் கஷ்டம் தீர்றது உன் கையில தான் இருக்குன்னு ரெண்டு வளையல கலத்திட்டு போனாரு. இன்னும் அந்த ரெண்டு வளையல வரல. ரொம்ப கஷ்டம்.
ம்
அந்த மனிதர் ரொம்ப நல்லவர் நீதிபதி அவர்களே.
உங்க வீட்டுக்காரரு.
ஆமா, இன்னைக்கு வந்த உடனே சொல்லுவார், எடி பக்கத்து வீட்டு நாய்க்கு நீ தானே சோறு வச்ச?
ஆ
ஆமா தான் அப்படின்னேன். அது ஏத்த வீட்டுல செத்து கிடக்குடி அப்படிங்கார். அவ்வளவு அழகா சமைச்சிருக்கேன் பாருங்க.
நீங்க தானே டெய்லி சமைச்சு கொடுப்பீங்க மாமாவுக்கு?
ஆமா, என்ன இப்படி சொல்றாரு பாருங்க.
ஆ ஆ
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட தலை நிறைய மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தது கிடையாது.
அப்புறம்
அதுக்காக நான் அழுதுகிட்டு இருக்க மாட்டேன், டெய்லி வாங்கி வச்சுக்கிடுவேன்.
ஆ
ஒரு நாள் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கத்துறாரு, பூ வாங்கிட்டு வந்திருக்க முடி, எங்கடி வைக்கணும் இந்த பூவை அப்படின்னாரு. நான் சொன்னேன் எங்கேயாவது வைங்க அப்படின்னேன். என் போட்டோல கொண்டு வச்சிருக்காரு. எப்படி இருக்கும் எனக்கு?
எவ்வளோ பாதிப்படைஞ்சிருப்பார் அவர்.
அடுத்த நாளும் பூ வாங்கிட்டு வந்து, நேத்து பூ வாங்கிட்டு வந்து போட்டோல வச்சதுக்கு திட்டினல்ல, இன்னைக்கு எங்க வைக்கணும்னாரு. எங்கேயாவது வச்சு தொலைங்க. அடுத்த வீட்டுக்காரி வந்திருக்கா, அவளுக்கு தலையில வச்சுட்டாரு. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் அவனுக்கு ஃப்ரெண்டுகிட்ட சொன்னா, இந்த பென்சில் எங்க அப்பா எங்க ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுன்னா.
சரி.
இன்னொருத்தன் சொன்னா, அந்த பென் எங்க அப்பா எங்க ஆபீஸ்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுன்னு சொன்னான். உடனே இன்னொரு பையன் சொன்னா, உங்க அப்பா பென்சிலையும் பேனாவையும் தானே எடுத்துட்டு வந்தாரு, எங்க அப்பா சித்தியவே ஆபீஸ்ல இருந்து தான் கொண்டு வந்தாருன்னா. நாட்டுல இப்படி சிக்கல் ஓடிட்டு இருக்கும்போது பாட்டு எழுதியிருக்காங்க, தெய்வம்.